Salem ஜங்ஷன்லேருந்து சரியாக ஒரு 3வது கிலோமீட்டரில் கார்ப்பரேஷன் லிமிட்டில் ஒரு அழகான 3 BHK individual வீடு தான் இன்றைக்கி ரிவ்யூ பண்ண போகிறோம். இந்த ப்ராப்பர்ட்டி எப்படி பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, 1200 சதுரடி லேண்டில் 2000 சதுரடின்னு 3 BHKவை டியூப்ளெக்ஸ் மாடலில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. கீழே ஒரு பெட்ரூம், ஹால், கிச்சன், டைனிங் கொடுத்து மேலே 2 பெட்ரூம் கொடுத்து ஒரு பால்கனி, ஒரு அழகான பால்கனி ஏரியா கொடுத்து டியூப்ளெக்ஸ் டைப்பில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீட்டினுடைய கார் பார்க்கிங் ஏரியா போர்ட்டிகோ. 16க்கு 15.5ங்கிற சைஸில் அமைஞ்சிருக்க போர்ட்டிகோ. போர்ட்டிகோ வால் ஃபுல்லாகவே டைல்ஸ் வந்து லே பண்ணியிருக்காங்க. இந்த மனை அமைஞ்சிருக்க திசை வந்து தெற்கு, அதனால் மெயின் டோரும் தெற்கு திசை பார்த்த மாதிரியே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ வீட்டுக்குள்ளே நம்ம என்ட்ரு ஆகிட்டோம். லிவிங் ஏரியா 10க்கு 21ங்கிற சைஸில் அமைஞ்சிருக்க நம்மளுக்கு ஒரு லிவிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. டியூப்ளெக்ஸ் டைப் மாடல். மேலே வந்து உங்களுக்கு ஒரு மறுபடியும் ஒரு லிவிங் ஏரியா, 2 மாஸ்டர் பெட்ரூம், ஒரு பால்கனி வச்சு சூப்பரான 3 BHK வீடு. 1200 சதுரடி லேண்டு, பில்டிங் வந்து 2000 சதுரடி. ஒரு அழகான டிவி கேபினெட் கொடுத்துருக்காங்க. சீலிங்கில் லிவிங் ஏரியாலையும் டைனிங் ஏரியா ரெண்டு பக்கமே ஃபால்சிங் ஒர்க் பண்ணி அதில் ஸ்பாட்லைட் எல்லாமே ஃபிட் பண்ணியிருக்காங்க. இது லிவிங் ஏரியா 10க்கு 10ங்கிற சைஸில் அமைஞ்சிருக்க லிவிங் ஏரியா. டைனிங் ஏரியாவும் லிவிங் ஏரியாவும் செப்பரேட்டாக காட்டணும் அப்படிங்கிறதுக்காக உட்டன்லேயே ஒரு பார்ட்டிஷன் வாலும் அமைச்சிருக்காங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்க திசை வந்து தெற்குங்கிறதுனால நார்த் சைட்லேயும் ஒரு வாஸ்துக்காக ஒரு ஓப்பன் டோர் கொடுத்துருக்காங்க. கிழக்கு பார்த்த மாதிரி பூஜா கேபினெட்டு கொடுத்துருக்காங்க. Closed pooja cabinet. Wash basin Parware பிராண்டில் கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பேர்வேர் பிராண்டில் கொடுத்துருக்காங்க. இது கிச்சன் 10க்கு 10 ஃபுல்லி மாடலு கிச்சன். ஒர்க் எல்லாமே நடந்துகிட்ருக்கு. இதில் base cabinet, overhead cabinet, loft cupboard எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. 2 டேபிள் டாப் கொடுத்துருக்காங்க. கேஸ் வைக்கிறது தனியாகவும் அடுத்துட்டு வாஷ் பேசன் தனியாகவும் 2 டேபிள் டாப் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது கிரவுண்ட் ஃப்ளோரில் ஃபஸ்ட் பெட்ரூம் 10க்கு 11 வித் அட்டாச் பாத்ரூமோட கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் கபோர்ட், வாட்ரூஃப் எல்லாமே வந்துடும். இது அட்டாச்சு பாத்ரூம் வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஒரு பாத்ரூம் தேவையான அனைத்து சானிட்டரிவேரும் ஃபிட் பண்ணியிருக்காங்க. மொத்தம் 3 பெட்ரூம், 3 பெட்ரூம்லேயும் அட்டாச்சு வந்துடும். அது மட்டும் இல்லாமல் அவுட்டிங் டோரில் ஒரு காமன் பாத்ரூம் இண்டியன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. வாங்க அப்படியே ஃபஸ்ட் ஃப்ளோரும் ரிவ்யூ பண்ணிடுவோம். நம்ம சேனலில் இந்த மாதிரி டியூப்ளெக்ஸ் வீடு வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுவும் ஜங்ஷன் நியர்பையாக கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இது ஒரு லிவிங் ஏரியா 10க்கு 10 மேலே சீலிங் ஃபுல்லாகவே பாலிஷிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஹேங்கிங் லைட் எல்லாமே ஒரு அழகான டியூப்ளெக்ஸ் வீடு. 1200 சதுரடியில் இவ்வளோ பெரிய வீடு கட்ட முடியுமானா கண்டிப்பாக ஆச்சரியம் தரக்கூடிய விஷயந்தான். இது வந்து செகண்ட் பெட்ரூம். இதுவும் அட்டாச் பாத்ரூமோட கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் கபோர்ட் வாட்டர் எல்லாமே வந்துடும். ஒரு 10 டேஸ் ஒர்க் தான் கம்ப்ளீட் ஆகாமல் இருக்குது. ஃபுல்லாக ஃபினிஷிங் ஆகி வீடு பார்க்கும்போது இன்னும் அழகாக இருக்கும். இது வந்து மாஸ்டர் பெட்ரூம் 10க்கு 16. இந்த பெட்ரூம்லேயும் எல்லா வசதியும் வந்துடும் உங்களுக்கு. இதுவும் அட்டாச் பாத்ரூம். 3 வெஸ்டர்ன் பாத்ரூம் வந்துடும், ஒரு காமன் பாத்ரூம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு பால்கனி. நல்ல ஸ்பேசிஸான பால்கனி ஏரியா. சிட்டியை வியூ பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான பால்கனி ஏரியா. இந்த வீட்டுக்கே அழகு வந்து இந்த இடம்தான். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. லேண்டு பில்டிங் ரெண்டுமே அப்ரூவ்டு. கார்ப்பரேஷன் லிமிட்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி சூப்பராக அமைஞ்சிருக்கு. மேக்ஸிமம் லோன் வந்து இது எலிஜிபிலிட்டி இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து கண்டிப்பாக நம்மளுடைய சேனல் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இது வந்து டாப்பில் மொட்டை மாடி போகிறதுக்கு உண்டான வே. இது மாதிரி நல்ல ப்ராப்ளம் அடுத்தடுத்து சந்திப்போம். வணக்கம்.